வெந்தயம், சீரகம், இப்போ வந்து கடுகு போடுறோம். இப்போ பூண்டு போடுறோம் பொரிஞ்ச உடனே. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போடுறோம். வத்த குழம்புக்கு கருவேப்பிலை வந்து நல்ல மணம் கொடுக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணோம்னா குழம்பு இன்னும் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் வத்த குழம்புக்கு. நல்லா பொன்னிறமாக ஆகிற வரையும் இந்த சின்ன வெங்காயம் வந்து வதங்கணும். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்க. நல்லா வெங்காயம் பொன்னிறமாக மாறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த டைமில் தக்காளி நம்ம ஆட் பண்ணுறோம். தக்காளி ஆட் பண்ணியாச்சு. இப்போ தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி வதங்க லைட்டாக உப்பு போட்டுக்கிறோம். இதோட இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம்.
தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இன்னும் நல்லா வதங்கணும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா
தக்காளி இருக்க அடையாளமே தெரியக்கூடாது. பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம்.
ஆமா.
அடுத்து தனியாத்தூள் ஆட் பண்ணுறோம்.
போலாமான்ட்டு.
பார்த்தீங்களா கலர் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. அடுத்து குழம்பு மிளகாத்தூள் நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். வதக்கிடணும் ஃபஸ்ட்டு, அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். வத்த குழம்புனால எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றலாம், தப்பு இல்லை. கொஞ்சம் ஆட் பண்ணி
நல்லா வதங்கிச்சுங்களா? இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஆட் பண்ணலாம். இப்போ நம்ம புளி தண்ணியை ஊற்றிட்டோம். அடுத்து கொஞ்சமாக இதுக்கு வந்து தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஊற்றலாம். அதுக்குள்ளே இது வந்து கொதி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு கொதி வந்தோடனே நம்ம தேங்காவும் கொஞ்சமாக சோம்பும் நம்ம ஆட் பண்ணோம்னா வத்த குழம்பு இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ கொஞ்சமாக தேங்காவும் அது கூட வந்து சோம்பும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பேஸ்ட் அரைச்சி ஊற்றிடலாம் வத்த குழம்புக்கு. இப்போ குழம்பு கொதிக்குது. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து நம்ம ஊற்றுறோம்.
இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றினோன்னே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த பேஸ்ட் நல்லா கொதி பிடிச்சி வரணும். கடைசியாக வதக்கி வச்சுருக்க வத்தலை போட்டோம்னா அழகான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வந்து இந்த குழம்பு வந்து நல்லா கொதி பிடிச்சி வரணும். கொதி பிடிச்சி வந்தோடனே வதக்கி வச்சுருக்க வத்தலை வந்து நம்ம போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் இறக்கிடலாம். கொதிக்குது பார்த்தீங்களா குழம்பு? வத்த குழம்பு மருந்து குழம்புன்னு நாங்கள் சொல்லுவோம். இது குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் நிறைய பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் நம்ம போட்டிருக்கோம். இப்போ தனியாக பூங்கா வத்தலை வந்து நம்ம வதக்கி வச்சுக்கலாம்.
இந்த நேரத்துக்கு வத்தலை நம்ம வந்து வதக்குனா போதும், நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயோட சேர்த்து ஊற்றினா குழம்பு இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்த்தீங்களா, குழம்பு
அழகாக கொதிச்சு நல்ல சிகப்பாக இருக்குது. பார்க்கும்போது ஆசையாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த டைமு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம வத்தலை போட்டு குழம்ப இறக்கிடலாம். இப்போ நான் அந்த வத்தலை வந்து ஆட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயோடையே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது குழம்பு. இந்த டேஸ்ட்டில் டெய்லி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, உங்கள் வீட்டுக்காரருக்கும் செஞ்சு கொடுங்க. குழம்பு ரொம்ப மிகவும் சுவையாக இருக்குன்னு சொல்லி திரும்ப திரும்ப செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி உங்கள் வீட்டில் எல்லோரும் கேட்பாங்க. எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.